நான் அவங்கள பார்த்த உடனே என்னோட முதல் reaction, oh she is so beautiful, ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொன்னேன். சந்தோஷமாக இருப்பாங்க, எங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. அந்த குடும்பத்தில் நான் பிறந்திருக்கிறேன், அவர் வீட்டில் வளர்ந்திருக்கிறேன், எப்படி திடீரென்று நான் வர முடியும்? அவர்கள் ஏன் அதை செய்தார்கள் என்று எனக்கு இன்று வரை தெரியவில்லை. அதுதான் அவர்கள் தான் அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். சட்டப்படி வாரிசுகளுக்கு தான் செல்ல வேண்டும். இது ஒன்றும் புதிதில்லையே, இதற்காகத்தானே ஆசைப்பட்டார்கள். நிறைய பேசினார்கள் என்னோட. பேர் வச்சதும் அவங்க தான் தீபான்ட்டு அம்மா சொல்லுவாங்க. அவருக்கு அண்ணன் மகளாக நான் பிறந்தேன், இதுதான் ரிலேஷன்ஷிப்னு நான் சொல்லணும். அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி அத்தை நீ பிறந்த உடனே முதல் முதல்ல அந்த குழந்தைய பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்ததே அவங்க தான், பேர் வச்சதும் அவங்க தான் தீபான்ட்டு அம்மா சொல்லுவாங்க. ஒரு டீனேஜராக ஒரு ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் புக்ஸ்லாம் எனக்கு நிறைய ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. 91 முதல் முதலில் அவங்க சீஃப் மினிஸ்டர் ஆனபோது நாங்கள் எல்லாம் அவங்க வீட்டில் லஞ்ச் சாப்பிட போயிருந்தோம். அப்போ வந்து நான் அவங்கள பார்த்த உடனே என்னோட முதல் reaction, oh she is so beautiful, ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொன்னேன். அதுக்கு அவங்களும் ஈவன் you very pretty அப்படின்னு ஆங்கிலத்தில் சொன்னாங்க. எதை பற்றியும் சிந்தனைகள் இல்லாமல் நல்லா ஃப்ரீயாக பேசுவோம், நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, எங்கள் கூட ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. 2002ல் அவங்களோட பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக நான் அங்கே போயிருந்தேன். சற்றும் எதிர்பாராத விதமாக திடீரென்று கதவுகள் திறக்கப்பட்டு ஒரு ராயல் welcome கொடுத்து அத்தை வர சொன்னாங்கன்னு சொன்ன உடனே எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன்னா அதற்கு முன்னால் பல தடவை யாரும் இல்லை என்று சொல்லி திருப்பி அனுப்பப்பட்டிருந்தேன். அந்த தடவை அத்தையே கூப்பிட்டாங்கன்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உடனே வர சொன்னாங்க. மேலே போய் அவங்களோட பார்த்து பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அவங்கள விஷ் பண்ணதுக்கப்புறம் நிறைய பேசினார்கள் என்னோட, நிறைய பேசணும். அப்போ சீஃப் மினிஸ்டராக அவங்க இருந்தாங்க. நான் ஃப்ரீயாக இருக்கும்போது எப்பயும் போல் நீங்கள் கூப்பிடணும் அத்தைன்னு சொன்னோடனே நானே கூப்பிடுறேன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இதுக்கப்புறம் ஒரு சின்ன கேப் ஏற்பட்டு 2004ல் நான் மறுபடியும் அவங்கள பார்த்தேன். ஃபார் the same occasion மறுபடியும் அவங்க பிறந்த நாளுக்காக வாழ்த்துக்கு நான் போயிருந்தேன். அப்போது ரொம்ப நேரத்துக்கு கழித்து, இல்லை இப்போ அவங்கள பார்க்க முடியாது, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் இல்லை மீட்டிங்ஸில் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இன்டர்காமில் பேசினாங்க. நான் இப்போ பிஸியாக இருக்கேன், உங்கள்கிட்ட இன்னொரு நாள் பேசுகிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இந்த ரெண்டு சம்பவங்களுக்கு அப்புறம் நாங்கள் அந்த ரோடுக்கே நான் போக முடியல. அந்த ரோட்லேயே என்னை பிளாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே நெருங்கவும் முடியல. திருப்பி அவங்கக்கிட்ட நான் வரேன், இது மாதிரி அவங்கள பார்க்க முயற்சிக்கிறேன்றது ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு தான் அவருக்கு தெரிவிக்கப்பட்டது, எனக்கும் தெரிவிக்கப்பட்டது.
ஏன் என்றது கேள்விக்கு மட்டும் என்னிடம் பதில் இல்லை. இதை செய்தவர்கள் தான் விளக்கம் அளிக்க வேண்டும். யாருன்னா அவங்க உடன் இருப்பவர்கள், அந்த இல்லத்தில் வசிப்பவர்கள், அவர்கள் தான் தடுத்தார்கள் நிச்சயமாக. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் ஏன் அதை செய்தார்கள் என்று எனக்கு இன்று வரை தெரியவில்லை. அதுதான் அவர்கள் தான் அதுக்கு விளக்கம் அளிக்க வேண்டும். இது உண்மை கிடையாது. ஏனென்றால் நான் முன்னாடி 2012லிருந்து அவர்களை பார்க்க நான் முயற்சி செய்து கொண்டு தான் இருக்கிறேன். திடீரென்று நான் வரவில்லை. அது எப்படி திடீரென்று வர முடியும்? அந்த குடும்பத்தில் நான் பிறந்திருக்கிறேன், அவர் வீட்டில் வளர்ந்திருக்கிறேன். எப்படி திடீரென்று நான் வர முடியும்? இவ்வளவு காலமாக தடுக்கப்பட்டேனே தவிர திடீரென்றெல்லாம் எங்கிருந்தோ நான் வந்து விடவில்லை. பரப்பன அக்ரஹாராக்கு அப்புறம் பல தடவை நான் அங்கே போயிருக்கிறேன். வந்து அவரை பார்க்க முயற்சி செஞ்சேன். அத்தை என்னை பார்க்க அன்னைக்கு கொஞ்சம் வர சொன்னாங்கன்ட்டு தான் நான் அங்கே போயிருந்தேன். ஆனால் எதிர்பாராத விதமாக திடீரென்று ஒரு கடிதம் மட்டும் எழுதி கொடுங்கள், இப்பொழுது முடியாது, இன்னொரு நாள்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி இது 2015 நடந்தது. நான் எழுதி கொடுத்துட்டு நான் வந்துட்டேன். சரி, நீங்கள் எப்போ கூப்பிடுறாங்களோ, அத்தை எப்போ கூப்பிடுறாங்களோ அப்போ நான் வரேன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் எலெக்ஷன்ஸில் பிஸியாக இருந்தாங்க, பணிகளை தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். அதனால் நான் போய் டிஸ்டர்ப் பண்ணலை. இதுதான் உண்மை. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆன அப்புறமெல்லாம் நான் வரல. I'm continuously in touch. எப்பயுமே நான் கேட்டுட்டு தான் இருக்கேன், அத்தை எப்படி இருக்காங்கன்னு கேட்குறேன், அவங்க என்ன செய்துட்ருக்காங்கன்றதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். 22nd அன்றைக்கி அட்மிட் பண்ண அப்புறம் 23rd நான் முதல் தடவை அங்கே போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்பொழுது உள்ளிருந்து உங்களிடம் பேசுவார் என்று தான் சொல்லி அனுப்பினார்கள். நீங்கள் வரவே வேண்டாம் என்றோ உங்களை வரக்கூடாது என்று சொன்னார் என்றோ யாரும் சொல்லவில்லை. உங்களுக்கு தகவல் சொல்லி அனுப்பப்படும், அப்பொழுது வாருங்கள் என்று தான் முதலில் சொன்னார்கள். தேர்ட் டைம் நான் போயிருக்கும் போதும் இதே தான் சொன்னாங்க. அதுக்கும் அப்புறம் ஐ மீன் ஒரு 2 வீக்ஸுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கடுமையாக வரவே கூடாது என்பது போல் ஒரு சூழ்நிலை உருவாக்கப்பட்டது. நான் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தேன். ஒரு முறையாவது என்னை பார்க்க அனுமதிக்க தான் வேண்டும் என்று போராடினேன். அது கடைசி வரை நடக்கவில்லை. யார்கிட்ட கேட்கறது, எங்கே போகிறதுன்னு அந்த நேரத்தில் ஒன்றுமே புரியலை. ஒரு முறை அங்கே போய் பார்க்கலான்ட்டு போய் ட்ரை பண்ணிட்டு வந்துட்டோம். ஏன்னா அங்கே போகக்கூடிய சூழ்நிலையே இல்லை. சரி, கன்ஃபார்ம்டாக நியூஸை பார்த்ததும் வீட்டுக்கு போயிடலாம், அங்கே போனால் ஒரு வேளை, ஏன்னா நான் எதிர்பார்க்கல இறுதியாக அவங்க இல்லத்தில் என்னை உள்ளே விட மாட்டார்கள், அப்பொழுது கூட தடுத்து நிறுத்துவார்கள் என்றெல்லாம் நான் சற்றும் எதிர்பார்க்கவே இல்லை. சாதாரணமாக அங்கே வீட்டுக்கு கார்டனுக்கு எப்பயும் நான் போகிறது போல் போயிட்டேன்.
மிக கடுமையாக நடந்து கொண்டார்கள். வாசலில் கூட என்னை நிற்க விட மாட்டேன் என்று அவ்வளவு கடுமையாக பேசினார்கள். அப்பவும் நான் விடலை, நான் முயற்சி செஞ்சேன். இல்லை, நான் ஒரு தடவை பார்த்துடுறேன் இங்கேயே, ஏன்னா இறுதியாக சடங்குகள் அங்கே வீட்டில் நடக்கும் இல்லையா, அதில் கலந்துக்கலான்ட்டு நான் வந்து முயற்சி செஞ்சேன். அதையும் மீறி கேட்டுக்கு வெளியில் ஏறத்தாழ 6 மணி நேரம் நான் காத்து கொண்டிருந்தேன். நாங்கள் இருவரும் முடியாது என்று கொஞ்சம் ஃபோர்ஸபிளாக ஆன்சர்ஸ் வர ஆரம்பிச்சது. இங்கேருந்து அப்புறப்படுத்துங்கள், இவங்களை வெளியே அனுப்புங்கள், இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டு. நான் கொஞ்சம் ஃபைட் பண்ணேன். இல்லை, நான் இங்கே தான் இருப்பேன், நான் இங்கே ஒரு தடவை அதில் கலந்துக்கணும், நான் பார்க்கணும். கிட்டத்தட்ட 5:40க்கு அப்புறம் கான்வாய் வெளியாக வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ன செய்ய முடியும்னு ராஜாஜி ஹாலுக்கு போயிடலாம், அங்கேயாவது பார்க்கலாம், அங்கே அட்லீஸ்ட் என்னுடைய லாஸ்ட் ரெஸ்பெக்ட்ஸை பே பண்ண அங்கே போயிடலாம். அங்கேயும் பெரிய போராட்டத்துக்கு பின்னாடி பேக் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வர முடிஞ்சுது. பிரைம் மினிஸ்டர் மோடிஜி அவர்கள் போகிற மட்டும் நான் வெயிட் பண்ணேன் வெயிட்டிங் ரூமில். அதுக்கப்புறம் நான் வந்து அவங்களுக்கு என்னுடைய லாஸ்ட் ரெஸ்பெக்ட்ஸ் பே பண்ணிவிட்டு கீழே இறங்கிட்டோம். இதுதான் நடந்தது. சட்டப்படி வாரிசுகளுக்கு தான் செல்ல வேண்டும். என்ன உயில் ஏதாவது எழுதியிருந்தார்கள் என்றால் அதை சட்டப்பூர்வமாக அறிவித்து கோர்ட் வழியாக தான் அதை செய்ய வேண்டும். என்ன எழுதியிருக்கிறார்கள் என்பதையும் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். என்ன காலகட்டத்தில் எழுதினார், என்ன சந்தர்ப்பத்தில் எழுதினார் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சீனியர் லீடர்ஸ் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களிடம் இதை விட வேண்டும். அவர்கள் யார் இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வர வேண்டும். யார் வர வேண்டும், யார் வரக்கூடாது என்றெல்லாம் எனக்கு ஒரு கருத்தும் கிடையாது. யார் வந்தாலும் அந்த இடத்திற்கு அவருடைய கடமைகளை தவறாமல் முதலில் செய்ய வேண்டும். அதிமுகவோட பற்றி பேசணும்னா ஃபியூச்சரிஸ்டிக் பிளான் வேணும் நிச்சயமாக. வெற்றியை நோக்கி இந்த முடிவு இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அவரிடத்துக்கு யாரும் வரவும் முடியாது, வரவும் கூடாது என்று தான் நான் சொல்கிறேன். இதுதான் என்னுடைய கருத்து. அவரை போல் ஒருவரை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று தெரிந்து கொள்ள முடிந்தது. ரொம்ப சந்தோஷமா ஆர்வமா மக்கள் இருந்ததை பார்க்கும்போது அத்தை மேல் எவ்வளோ பாசம் வைத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. அவருடைய பேரும் புகழும் என்றும் நிலைக்குமாறு அவருக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
அதாவது ஒரு முழுமையான தகவலை இதுவரை அறிவிக்கவில்லை. மக்களுக்கு அதை தெளிவுபடுத்தலாம் என்று நான் நினைக்கிறேன். என்னென்ன ப்ரொசீஜர்ஸ் மேற்கொண்டார்கள், எந்தெந்த காலகட்டத்தில் இந்த 75 நாட்களில் என்னென்ன சிகிச்சைகள் அளிக்கப்பட்டன, எதெல்லாம் பயனளித்தது, எதெல்லாம் பயன் அளிக்கவில்லை, அவருடைய பர்சனல் டாக்டர்ஸ் என்ன சிகிச்சை அளித்தார்கள், வெளிநாட்டிலிருந்து வந்த மருத்துவர்கள் என்ன சிகிச்சை அளித்தார்கள், இங்கு உள்ள எய்ம்ஸ் டாக்டர்கள், இவர்கள் அனைவரும் கலந்து என்ன மாதிரியான சிகிச்சைகள் அளித்தார்கள், இறுதியாக அவரை இழப்பதற்கு காரணம் என்ன என்பதெல்லாம் இன்னும் விரிவாக தெளிவாக சொல்லப்பட வேண்டும். ஒற்று மொத்தமாக குடும்பத்தினர் யாருமே இல்லை என்றால் அது மிகவும் நன்றாகவே இருக்காது. இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக அவரை கலந்து கொள்ள வைத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சம்பிரதாயப்படி உறவினர்கள் யாராவது இருக்க வேண்டும் நிச்சயமாக பக்கத்தில். ஆண் வாரிசு தான் செய்ய வேண்டும் என்றதும் உள்ளது. இந்த மாதிரி சில சடங்குகளும் சம்பிரதாயங்களும் நிறைவேற்றுவதற்காக அவரை வர வைத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் அவர்கள் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஏதாவது கேட்டு விடுவேனோ, ஏதாவது இன்டர்ஃபியரன்ஸ் இருக்குமோன்ற பயமும் இருக்கலாம். அதுதான் காரணம் என்று நான் நினைக்கிறேன். இல்லை, அதுதான் சொல்கிறேன், ஒரு அதிர்ச்சியாக இருந்திருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. இதனால் அவங்களும் இதை எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். நிச்சயமாக வருவார், திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருந்தது. ஃபியூனரல் நடக்கும்போது மெரினால அவர்கள் எல்லாம் மிகவும் உருக்கமாக கடைசியில் ரொம்ப அழுததையெல்லாம் நான் நேரடியாக பார்த்தேன். அதை பார்த்தவுடன் தான் நாங்களும் ரொம்ப இமோஷ்னல் ஆனோம். உண்மையாகவே வருத்தப்பட்டார்கள், அழுதார்கள். நான் அதை பார்த்தேன், நான் இல்லை என்று சொல்ல முடியாது. அவர்களும் அவர்கள் உறவினர்களும் நிறைய பேர் இருந்தாங்க. எப்படி பார்க்குறேன்னா, அவங்கெல்லாம் இருந்தாங்க, ஓகே, அதாவது அவங்களோட பழகியிருக்காங்க முன்னாடியிலேருந்தே தெரியுன்ற காரணத்தினால அவங்க எல்லாரும் வந்திருக்கலாம். என்ன அவங்களுக்கு பிடிக்கவங்க பிடிக்காதவங்கன்ட்டு எல்லாருமே இருந்தாங்க. அவங்க வேண்டான்னு சொன்னவங்க, எவ்ரி ஒன் வாஸ் there. உடனடியாக அது கிளம்பினது கொஞ்சம் ஆடாக தான் ஒரு இருக்குது. அதாவது கொஞ்சம் வருந்தத்தக்க விஷயமாக தான் இருக்குது. கொஞ்சம் அவகாசம் கழித்து நிதானமாக ஆலோசித்து யார் இந்த பொறுப்புக்கு வர வேண்டும், அவர்களுக்கு ஒரு டைமே கொடுக்காம உடனடியாக முடிவுகளை எடுக்கிற மாதிரி இருக்குது. நிதானமாக ஆலோசித்து முடிவுக்கு வர வேண்டும்.
இது ஒன்றும் புதிதில்லையே, இதற்காகத்தானே ஆசைப்பட்டார்கள். இது வந்து முன்னாடியே எடுத்த முடிவாக இருக்கலாம், திட்டமிடப்பட்டது, பிளான்.
திட்டமிடப்பட்டதுன்னு.
யாரையும் எதிலையும் தள்ள முடியாது, விரும்பித்தான் எதையும் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
அப்படியான விருப்பம் தீபாவுக்கு இருக்கா?
விருப்பம் என்றால் எல்லோரும் விரும்பினால் அதை கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வேண்டும் அதுதான் வேண்டும் என்றெல்லாம் சொல்லவில்லை.